வணக்கம் மக்களை, சில்வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போட 12:30க்கு வரவேற்கிறேன். ஸோ குட் மார்னிங். இன்னைக்கு தேதி 24/6/2025. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. ஸோ இன்னைக்கு நிறைய பேர் வேண்டி விரும்பினதுக்காக இப்படி எடுத்து தான் பார்க்கலாமேன்னு தான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி காலையிலே ஒரு சம்பவம் எல்லாருமே வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் பார்த்துருப்பீங்க, யூடியூப்லேயும் பார்த்துருப்பீங்க. இது வந்து ஒரு விழிப்புணர்வு பதிவு தானே தவிர மற்றபடி வேறு எந்த விஷயமும் கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் நான் உங்களோட ஷேர் பண்ணுறது என்னென்னா, நான் பண்ண அந்த மிஸ்டேக்கு நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்றதுனால. இந்த மாதம் ஃபுல்லாகவே, இந்த ஜூன் மந்த் ஃபுல்லாகவே சங்கமம் போச்சுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மருமகளும் சரி, தங்க மகளும் சரி, தங்க மகள் என்னோடய போர்ஷன்ஸ் முடிஞ்சிருச்சு. ஏன்னா இப்போது ஆல்மோஸ்ட் என்னோடய கிளிப்பிங்ஸ் எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னோடய ப்ரோமோஸ் எல்லாம் தங்க மகளில் போகுது. அதனால் நான் இதை சொல்கிறேன், என்னோடய போர்ஷன்ஸ் முடிஞ்சிருச்சு. ஸோ எனக்கும் வருத்தம் தான், அருவிக்கப்புறம் இப்படி ஒரு நல்ல ப்ராஜெக்டை மிஸ் பண்ணுறேன் அப்படின்னுட்டு. ஸோ அதை பற்றி இப்போ பேசுவோம். கால் பார்த்தீங்களா? எஸ், காலங்காத்தால இன்றைக்கி தான் போயிட்டு, தெரியுதா, இன்றைக்கி தான் போயிட்டு என்ன பண்ணேன், என்கிட்ட இது கிடையாது, அது என்ன சொல்கிறது, ஸ்டாண்டு கிடையாது. நான் தான் வீடியோ எடுத்துப்பேன், எல்லாமே பண்ணிப்பேன் பாருங்கள். ஸோ அதனால் எனக்கு ஆனால் ஓரளவுக்கு ஜட்ஜ் பண்ண தெரியும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்ன பண்ணி வீடியோவும் ஓடுதான்னு பார்த்துக்கிறேன் அப்பப்போ. என்ன பண்ணிட்டேன், ஆணிக்கால் வந்து daily day and night shoot போகிறதுனால என்ன பண்ணிட்டேன், சித்தா மருந்தில் வந்து ஆயுர்வேதிக் அது ஆனால் கேட்கும், ஆணிக்கால் மருந்து அது கேட்கும். ஆனால் ஒரு வாட்டி இங்கே மச்சத்துக்கு, இங்கே ஒரு மச்சம் இருந்தது, எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. இங்கே ஒரு மச்சம் இருந்தது, அந்த மச்சத்தை நான் ரிமூவ் பண்ணிட்டேன். அந்த ஆணிக்கால் இதுதான் வச்சு ரிமூவ் பண்ணினேன். அதே மாதிரியே இந்த வாட்டியும் ஆணிக்காலை வச்சு ரிமூவ் பண்ணிடலான்னு. என்னோடய அசால்ட்னஸ் எனக்கு ரொம்ப ஜாஸ்தி. எனக்கு வந்து என்ன சொல்கிறது, தத்துவம் பேச பிடிக்கும், நல்லது கெட்டதை எடுத்து சொல்ல பிடிக்குமே தவிர அதை நானே அது என்னமோ சொல்லுவாங்களே பழமொழி, என்னமோ சொல்லுவாங்களே, ஆராய்க்கணும் என்னமோ பண்ணக்கூடாது, அது டக்குன்னு வார்த்தை வரல, பழமொழி சொன்னால் அனுபவிக்கணும் ஆராயக்கூடாதுன்ற மாதிரி உங்கள்கிட்ட எடுத்து சொல்வேன். நான் திருப்பி அதை பண்ண மாட்டேன். அதனால தான் வந்து என்னை கேவலமாக என் தங்கச்சி என்னை திட்டுவா, உனக்கு சொல்கிறதுக்கான எந்த யோகியதையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன ஆயிடுச்சுன்னா செப்டிக் ஆயிடுச்சு. அதை போட்டு அந்த இது கார்ன் டேப் போட்டு, அதுக்கப்புறமேட்டு வேறு என்ன போட்டு, வேறு இன்னொரு ஏதோ சாசலிக் ஆசிட் அதையும் போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி, இதில் இல்லாமல் day and night day and night வேறு ஷூட் போய், நைட் ஷூட்டுங்க. இந்த மந்த் ஒரு 4 நாள் ஃபுல்லாக கொலாப்ஸ் ஆகி, நானும் கொலாப்ஸ் ஆகி பார்த்துக்கிறேன் அப்பப்போ டைம், நானும் கொலாப்ஸ் ஆகி எல்லாம் கொலாப்ஸ் ஆகி தூக்கம் இல்லாமல் ரெஸ்ட் இல்லாமல் அந்த பெயின்லேயே நின்று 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 வாக்கிங் ஒரு மாதம் ஆயிடுச்சுங்க. சேம் வந்து ஜிம் போயிட்டும் சரி வாக்கிங் போயிட்டுலாம் 2 மாதத்துக்கு மேலே இருந்தாலும் கம்மியாக இருக்காது. ஜிம் போய் ஒரு மாதம் ஆயிடுச்சு. So I'm feeling better. இன்றைக்கி காலையில் தான் இந்த விஷயம் நடந்தது. 2 தையல் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஆணிக்கால் வந்துச்சுன்னா ப்ளீஸ் உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்கின் டாக்டர்ஸை ஃபஸ்ட்டு போய் மூவ் பண்ணி பார்த்துருங்க.
இது வந்து ஒரு 10, ஒரு 20-25 நாளுக்குள்ளே இவ்வளோ பெரிய தப்பு நடந்திருக்கு. ஸோ அந்த தப்புக்கு முழு காரணம் நான் தான், அதை நான் ஒத்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி யாரும் பண்ணிடாதீங்க. சங்கமம் எல்லோரும் நல்லா இருக்காங்க, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, நானும் கேள்விப்பட்டேன். கீப் வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங். தங்கமகள் முடிஞ்சது எனக்கு ரொம்ப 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 வருத்தம், டிஸப்பாயின்மெண்ட். பட் சொல்ல முடியல, வெளியில் சொல்ல முடியல என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. ஸோ எப்பயுமே லைஃப்லேயே அப் அண்ட் டவுன்ஸ் இருக்கும், அதே மாதிரியே சீரியல்ஸ்லேயும் அப்படி தான்றதுனால நான் அது பெருசாக எதுவும் காட்டிக்கல. ஸோ இந்த வலியோடு நான் தான் மார்னிங் போயிட்டு 8 o'clock போயிட்டு, பார்த்தீங்களா, 8 o'clock போயிட்டு என்ன பண்ணிட்டேன், ஃபஸ்ட்டு போய் இதை கட் பண்ணி வீடியோ எடுத்துட்டேன். வீடியோவாக வேணும்னு நான் தான் கேட்டு வாங்கி எடுத்தேன். ஏன்னா இந்த தப்பை நீங்கள் யாரும் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக. போயிட்டு வந்துட்டு அதே 2 தையலோட 5 days இருக்கணும் அப்படின்ட்டாங்க, ரெஸ்ட் எடுங்கன்னாங்க. பூவா வேணுமே. ஸோ எனக்கு பிடிச்சதை நான் சமைச்சு சாப்பிட்ணுன்றதில் நான் தெளிவாக இருக்கேன். கடைக்கு போயிட்டு வந்துட்டு ஆஸ் யூஷுவல் பாருங்கள், டீ வச்சு குடிச்சிட்டு என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா வெண்டைக்காய் வறுவல். ப்ளட் வேறு போனதை நானே வேறு பார்த்தேனா, ஸோ அதனால் கொஞ்சம் கீரை ஆஞ்சி பொரியல் பண்ணி வெண்டைக்காயை வறுத்து பொரியல் பண்ணிவிட்டு இதோ பாருங்கள் சாதத்தை வடித்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தம்பி நேற்று வந்து, இல்லை இது பாலா, சாரி இது பழைய சோறு. தம்பி நேற்று வந்து ரசம் வச்சான், இடும்புளியா கடும்புளியா இது ரெண்டும் கன்ஃபியூஸு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து நான் நூடுல்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இவ்வளோ தாங்க இன்றைக்கி ஜீவியோட சமையல். ஸோ என்ன மாதிரி யாரும் பண்ணாதீங்க, பண்ணாதீங்க, பண்ணாதீங்க. இது ஒரு warning video and advice video and விழிப்புணர்வு பதிவு, எப்படி வேணால் எடுத்துக்கலாம். அதனால தான் உங்களோட நான் இதை ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஸோ இருந்தாலும் சாப்பிட்ணும் இல்லையா, சமைச்சிட்டு போயிட்டு சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிருவேன். Okay, so okay, bye, keep supporting. என்ன கொஞ்சம் இப்படி தூக்கி தூக்கி வச்சு நடக்கிறதா இருந்து பாதத்தை கீழே இது பண்ண முடியல. ஆனால் உண்மையாலுமேங்க தையல் போட்ட வலியை விட எனக்கு அந்த ஒவ்வொரு நாளோட பெயின் தான் ஜாஸ்தியாக இருந்தது. இப்போ ஏதோ feeling better. So come back, come back, come back வந்து என்னோட சொத்து, என்னோட குடும்ப சொத்து கூட கிடையாது. கம்பேக்குன்ற வார்த்தை என்னோட சொத்து. ஜிம்முக்கு போகிறதா இருந்தாலும் சரி, எங்கேயாவது டான்ஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, I'm not a professional dancer, just passing clouds மாதிரி இப்படி பார்த்துட்டு ஆடுறது தான் நான். I'm not a professional என்னது ஷெஃப், பட் பிடிக்கும், சமைக்க பிடிக்கும், எல்லாமே பிடிக்கும். பாய், சாப்பிடவும் பிடிக்கும். மாம்பழம் வேறு இப்போ சாப்பிட்லாமா வேணாமான்னு ஒரு பயம் இருக்குது, பட் சாப்பிட்லான்னு நினைக்கிறேன். பாய், கீப் சப்போர்ட்டிங். உங்களோட இது மூலியமாக பேசுனது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இந்த வீடியோவை என்ஜாய் பண்ணுறீங்களான்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஸ்டே பாய்.